வணக்கம். ஏஎல்பி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் அமுதா, மதுரையிலிருந்து. இன்னைக்கு நாம் வந்து ஏஎல்பி முறைப்படி என்னென்ன பொருட்களெல்லாம் வீட்டில் வச்சோன்னா நமக்கு சிறப்பாக இருக்கும்.
ஓம் நம சிவாய.
இந்த ஏஎல்பி லக்னத்தில் உங்களை இயக்கக்கூடிய அதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டோன்னா, அவர் நல்ல நிலையில் இருந்தார்னா அந்த கிரகங்கள் சார்ந்த பொருட்களை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம் போகுதுன்னு வச்சுப்போம். ஏஎல்பி நட்சத்திரம் அஸ்வினியில் உங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா, அஸ்வினி கேது பகவான். கேது பகவானுக்கு அவருடைய காரத்துவங்கள்லாம் பார்த்தோன்னா குதிரை இருக்கு இல்லையா? உங்களுக்கு நல்ல கேது பகவான் உங்களுடைய ஜாதக அமைப்பில் நல்ல இடத்துல இருக்கார் அப்படின்னா குதிரை படத்தை உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் குதிரையினுடைய ஒரு பொம்மை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏற்றம் நிறைய வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது. உங்களுக்கு கேது பகவான் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது விநாயகரை போய் கட்டி பிடிச்சிக்கணும். விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவே இந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு சிரமம் தரக்கூடிய இடத்துல அமைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்யறது? பரிகாரத்துக்காக நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டாம், நீங்களே பரிகாரம் பண்ணிக்கலாம். விநாயகர் கோயிலில் போய் உழவார பணி செய்யுங்க, அவ்வளவுதான். அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை நம்ம அங்கே செய்யணும். அடுத்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய சின்ன சிலைகளை வாங்கி வச்சு அதை யாருக்காவது தான தர்மமாக கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டியாக தர்ப்பை புல் வந்து விநாயகருக்கு படைக்கக்கூடியது. அந்த தர்ப்பை புல்லை வந்து அங்கே நம்ம வந்து வணங்கலாம். தர்ப்பை புல்லை வந்து விநாயகருக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். ஆக ஒரு பரிகாரம் என்பது நம்ம ஏஎல்பியில் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய செலவு பண்ண தேவையில்லைங்க. ஜாதகரே தன்னை மாற்றிக்கிட்டால் போகும். நம்மளுடைய செயல்முறைகளை மாற்றிக்கணும். ஒரு விஷயம் வந்து இப்போது நடக்கணும்னு உங்கள் வாழ்க்கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நடந்தே தீரும். இப்போ மழை பெய்யுது, இடி இடிக்கும், சூறாவளி காற்று அடிக்கும், சுனாமி வரும்னா யாருங்க தடுக்க முடியும்? அது முடியாது. அது விதி. நம்ம கடந்த காலத்தில் நம்ம என்ன செஞ்சோமோ அந்த வினையினுடைய பயனை இப்போ நம்ம அனுபவிச்சே தீரணும்.
முன் ஜென்மத்தில் நம்ம என்ன செஞ்சுட்டு வந்திருக்கோமோ அதனுடைய பயனை நம்ம அனுபவிச்சே தீரணும். ஸோ என்ன செய்கிறது? இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் ஜாதகர் வந்தாருங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள இயக்கக்கூடிய அதிபதி அவங்களுக்கு தீராத கஷ்டம், சிறைச்சாலை, எங்கே போனாலும் பிரச்சனை அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்போது அவர் என்னம்மா செய்ய, நான் வீட்டை விட்டு அப்போ வெளியவே போகக்கூடாதா? இவருக்கு வயிற்று வலி ரொம்ப இருக்குன்னு சொன்னார். இவருக்கு இதே இதுதான் அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த எங்கே இருக்குன்னா விருச்சிகத்தில் கேது இருக்குது. அப்போது அவருக்கு நோய் நொடி வரத்தான் செய்யும். இப்போ இவரை தேடி பிரச்சனை வரும் அப்படின்னா இவருக்கு பிரச்சனை வரலேருந்து தவிர்க்கணும்னா என்ன செய்யணும்? அவர் கேது பகவான் பாரு உன்னை கொண்டு போய் நான் சிறைச்சாலையில் உட்கார வைக்கிறேன், இது விதிப்படி நடக்கும் அப்படின்னு அங்கே உனக்கு நீ செஞ்ச வினைக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன செய்யணும்? பேசாமல் நாமளே வீட்டுக்குள்ளே சிறைக்குள்ளே இருக்க மாதிரி அந்த காலகட்டத்தை தவிர்க்கணும். வெளியே எங்கேயாவது போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன செய்வாங்க? தீய செயல்களில் ஈடுபட்டு வம்பு வழக்கில் மாட்டி போலீஸ் ஸ்டேஷன், சிறைச்சாலை, அந்த மாதிரி கோர்ட்டு கேஸு அப்படின்னு போக வேண்டிய நிலை இருக்கும். அப்போ ஏஎல்பியில் நாங்கள் என்ன சொல்கிறோம், சில விஷயங்கள் கர்ம வினைப்படி நம்ம அனுபவிக்கணும்னா அதை அனுபவிச்சிடணும். மழை பெய்யுது, இடி இடிக்குதுன்னா பேசாமல் வீட்டில் இருக்குங்க. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்க. அதில் அந்த கணவர் வந்து முன்னாலேயே வேலைக்கு போயிடுவார். அன்றைக்கும் அதே மாதிரி குளிச்சுட்டு செஞ்சுட்டு வேலைக்கு கிளம்பிடுறாரு. மனைவி எப்பயுமே கடைசியில் வீடை பூட்டிட்டு கிளம்பி போவாங்க. அப்படி அன்றைக்கும் அந்த நிகழ்வு இருக்குது. ம கணவன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த அம்மா குளிக்கிறதுக்கு இவங்களுடைய ரூமில் இருக்கக்கூடிய பாத்ரூமில் குளிக்க போயிடுறாங்க. வந்துட்டு கடகடன்னு குளிச்சுட்டு இவங்க வீடை பூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் நடுவில் ஒரு நிகழ்வு நடந்துருது. இவர் ஆஃபீஸுக்கு போனவருக்கு வெளியே போனோடனே வயிற்ற கலக்கி இருக்கு. உடனே குடு குடுன்னு ஓடியாந்து அவர் ரூமில் இருக்கக்கூடிய அந்த டாய்லெட்டில் போய் உள்ளே உட்காந்துடுறாரு. வயிற்று வலி தாங்க முடியாதது. ஆசுவாசப்படுத்தி மெதுவாக அவர் வந்து கதவை திறக்கிறாரு. திறக்க முடியல. ஏன்னா இந்த அம்மா ஆஃபீஸுக்கு போகும்போது என்ன செய்வாங்க, எல்லா கதவையும் இழுத்து போல்ட்டை போட்டுட்டு போவாங்க. இவர் உள்ளே இருக்க தெரியாமல் இந்த பாத்ரூம்லையும் போல்ட்டை போட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அவருக்கு அன்றைக்கி திறக்க முடியல. அன்று முழுவதுமே அவர் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, யாருக்கிட்டையும் பேச முடியல. செல்ஃபோன் கையில் இருந்தாலாவது அந்த வாழ்க்கை ஓடி போயிடும்னு தெரியாமல் செல்ஃபோனும் இல்லை, யாருக்கிட்டையும் தொடர்புக்கும் முடியலை, தொடர்பும் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் அங்கே மாட்டிக்கிட்டார். அப்புறம் இவர் ரொம்ப கஷ்டத்தில் உட்காந்துருக்காரு. மனைவி வர்றாங்க. வந்த உடனே இவர் ரூமு முதல் ரூமு கடகடன்னு ஓடி போய் பாத்ரூமு போகணும்னு போய் டாய்லெட்டுக்கு போய் தொ போகலான்னு திறந்தா உள்ளே இருக்கார். இவருக்கு அது வரைக்கும் இருந்த ஆத்திரம் பூரா இவன் இந்த மனைவியை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துடுது. சரின்ட்டு அப்புறமேல் பேசிடுறாங்க, எல்லாம் முடிஞ்சிருது. ஒரு நாள் எங்கள்கிட்ட வந்து இதுக்கு கேட்குறார், இந்த நிகழ்வுக்கு காரணம் என்னங்க, அன்னைக்கு ஒரு நாள் பூரா நான் கஷ்டப்பட்டனே அப்படின்னு கேட்கும்போது அவருடைய ஏல்பிப்படி அன்றைய ஒரு நாளில் அவரை இயக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தா அவரை அங்கே வந்து சிறைக்குள்ளே வைக்க வேணும் என்ற சூழ்நிலையில் அன்னைக்கு நிகழ்வு நடக்கணும்னு இருந்திருக்கு. ஆக இப்போ ஜாதகரே உள்ளர போய் மாட்டிக்கிட்டாரா, சிறைக்குள்ளே இருந்த மாதிரி ஆயிடுச்சா? பார்த்தோன்னா ஒரு நாள் ஒரு உழுதாவது சிறைக்குள்ளே நீங்கள் இருந்திருக்கணுமேங்க, இல்லைங்க அப்படின்னு தான் இந்த நிகழ்வவே அவர் சொல்கிறாரு. ஆக பாருங்களேன், விதிப்படி நடக்கிறத கூட நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு சாதகமாக அமைகிறது. அப்புறம் நான் விசாரிக்கும் போது தெரியுது, அவர் நல்ல ஒரு அதிகாரி, அவர் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வினைகளை நல்ல விஷயங்களை நிறைய செஞ்சிருக்காரு. இந்த கோச்சாரத்தில் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது நமக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது அதே கோச்சாரத்தில் அந்த கிரகம் வந்து நமக்கு இந்த மாதிரி சரக்குள்ள போ மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நமக்கு பாருங்களேன் எப்படி காப்பாற்றிருக்கணும் அவங்கள. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல விஷயங்களை நமக்கு வாய்ப்புள்ள போது நம்ம செய்யும் பொழுது அதே விஷயங்கள் நேற்று செஞ்சிருந்தா கூட இன்னைக்கு நமக்கு அது பிரதிபலனாக கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆக நம்ம இப்போ பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம இன்னும் எடுத்துக்கிட்டோன்னா இதுவும் ஒரு பரிகாரம் தாங்க. அன்னைக்கு வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கிறது இது முடியாதாங்க அவங்களால. இது ஈஸி தானங்க. உங்களுக்கு இந்த நிகழ்வு நடக்குதுங்கிறது சரி, நீங்கள் பேசாமல் உட்காருங்க, இதுக்குள்ளே போகாதீங்கிறோம். இதே ஒரு பரிகாரம் தான். இதுக்கு எந்த காசு செலவு பண்ணணுமா? என்ன வரும்? யாராவது நண்பர்கள் வந்து வாப்பா வெளியே போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு பிரச்சனையில் போய் மாட்ட வேண்டிய சூழ்நிலையை நம்ம தவிர்ப்போம். நண்பர்கள்ட்ட இருந்து ஒரு சின்ன கஷ்டம் வரும். ஏன்னா அங்கே கூப்பிட்டேன் இவன் வரலம்பாங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் மாட்டாமல் இருக்கீங்கல்ல, அந்த விஷயத்தை நீங்கள் இங்கே செய்யுங்க. இப்போது அதே நேரத்தில் புதனோட நட்சத்திரம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆயில்யம் போகுது அப்படின்னா நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, இந்த ஆமையை தண்ணிக்குள்ளே வச்சுருக்க மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கடைகள்ல எல்லாம் அங்கங்கே வச்சுருப்பாங்க. உங்கள் வீட்டில் வைங்க, அது ரொம்ப நல்லதுங்க. புதனோட நட்சத்திரத்தோட தொடர்பு உடையது ஆமை. அப்போது உங்களுக்கு நல்ல இடத்துல புதன் பகவான் இருக்கார் அப்படின்னா அந்த இடத்துல ஆமையை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். சரிங்க, எனக்கு புதன் வந்து எனக்கு என்னுடைய நட்சத்திரத்துக்கு எனக்கு நல்ல இடத்துல இல்லை, பாதகமான இடத்துல இருக்குது அப்படின்னா என்ன செய்யறது? ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அத்திப்பழம் இருக்குல்லங்க, அத்திப்பழத்தை அழகாக வாங்கி சின்ன குழந்தைங்களுக்கு அழகாக கொடுங்களேன். ஆசையாக ஊற வச்சு தேனில் அது ஊற வச்சு வச்சுருப்பாங்க. அதை எடுத்து சின்ன குழந்தைகளுக்கு, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு, அல்ல பள்ளி அருகில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கொண்டுட்டு போய் அத்திப்பழத்தை கொடுங்க. அதுதாங்க பரிகாரம். எவ்வளோ செலவாக போகுது? சின்ன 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 விஷயங்கள் தான். ஒரு அம்மா வந்தாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடக்குவாதம். புதன் வந்து அவங்க ஏஎல்பி லக்னத்தில் அவங்களுடைய தீராத நோய்க்கு அதிபதியாக இருக்காங்க. அவங்க சாதகமாக இல்லை, பாதகமான நிலையில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன வரும்? முடக்குவாதம் வரும். அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு நாங்கள் எளிய பரிகாரம் என்ன செய்கிறோம்? இந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் கட்டாயம் இதை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு பரிகாரமாக எதா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் இல்லை. புதனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா பாசிப்பயிறு. இப்போ பாசிப்பயிரை வாங்கி நல்லா வறுத்து அதை கொஞ்சம் பொடி பண்ணி மிக்சியில் போட்டு நொறுக்கி எடுத்து உங்கள் வீட்டில் எறும்பு போகக்கூடிய இடத்துல கொண்டு போய் அப்படியே போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எறும்பு வந்து அதை சாப்பிடும். அப்போது புதன் பகவான் என்ன செய்கிறாரு? உன்னை பாடா படுத்துறேன் பாரு, நோயை கொடுத்து உன்னை நடக்காமல் முடக்குவாதமாக வாக்கி ஒன்றுமில்லாம ஆக்கிறேங்கிறார். அப்போ நம்ம அங்கே என்ன செய்கிறோம்? அவருக்கு பிடிச்சமான பாசிப்பருப்பு எடுத்து அதை வறுத்து நொறுக்கி அதை பொடி பண்ணி தானமாக கொடுக்குறோமா? எத்தனை எறும்புகள் அங்கே வந்து அதனுடைய பசியாறுது. அதுதாங்க இங்கே பரிகாரம். அப்போது இந்த மாதிரி ரெகுலராக அவங்க செய்ய செய்ய இந்த மனசில் நாம் நமக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால நம்மளுடைய நோய் குணமாயிக்கிட்டே இருக்குது, அதனுடைய வீரியத்தன்மை குறைவாகுது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் போகிறீங்கங்க, அவங்க என்ன செய்கிறாங்க? பெயின் இருக்குன்னா என்ன பண்ணுறாங்க? பெயின் கில்லரை கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு ஆக்சுவலாக அங்கனக்குள்ளே வந்து அந்த வலி வேதனை அந்த டிஃபெக்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த மருத்துவர் என்ன செய்கிறாங்க? அந்த ம பெயினை தெரியாத அளவுக்கு ஒரு பெயின் கில்லரை கொடுத்துட்றாங்க. அது மாதிரி தாங்க இது பரிகாரங்கிறதுமே. அந்த வினையை நம்ம ஏற்றுக்கிறக்கூடிய மனப்பக்குவம் வந்துடுது. ஆக இது வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷய செயல்களை ஏஎல்பி முறை, ஏஎல்பி ஜோதிடம், பரிகாரம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நான் சொன்னேன். நீங்களும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுகிட்டு இருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களில் நான் உங்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸு, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுங்க. இங்கே இருக்க ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாலும் உங்களுக்கு உரிய நல்ல ஆலோசனைகளை நாங்கள் கொடுக்கறதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.